நீ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையுமே பார்த்தீங்கன்னா நம்ம பாலை வந்து தரமான பாலை தான் நம்ம வந்து வாங்குறோம். அங்கே வாங்கி ப்ராப்பரான டெம்பரேச்சரில் நம்ம அங்கே கூல் பண்ணி அதுக்கப்புறம் சைலோவில் ஏற்றின பின்னாடி சைலோவில் இருக்கிற பாலை வந்து நம்ம ஷேஷட்டுக்கு ரெடி பண்ணுறோம். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு கவு மில்க்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது, எஃப்சிஎம்க்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது. கவு மில்க்குக்கான ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்கன்னா 3585, எஃப்சிஎம்க்கான ஸ்டாண்டர்ட் வந்து 6090. இந்த மாதிரி முறையில் தான் நம்ம பாலை வந்து அங்கே ரெடி பண்ணுறோம். அப்படி ரெடி பண்ணுற பாலை முறையான ஹோமோஜனைசரில் விட்டு திருப்பி பாஸ்டரைசேஷன், அதில் இருக்கக்கூடிய கிருமிகள், அதில் இருக்கக்கூடிய நுண் கிருமிகள் எல்லாத்தையும் நீக்கிட்டு பாஸ்டரைசேஷன் முறையில் எல்லாத்தையும் சரி பண்ணி நம்ம வந்து திருப்பி சைலோவில் ஒரு 4 டிகிரி டெம்பரேச்சரில் நம்ம கூல் பண்ணி அதுக்கப்புறமா நம்ம ப்ரீ பேக்குக்கு அனுப்புகிறோம். ப்ரீ பேக்கில் வந்து அந்த பால் வந்து 4 டிகிரியில் தான் நம்ம சேகரிக்கிறோம். 4 டிகிரியில் சேகரிக்கக்கூடிய அந்த பாலை பாக்கெட்டாக வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். அந்த பாக்கெட்டாக ரெடி பண்ணும் பொழுது நம்ம இங்கேயே எல்லாமே செக் பண்ணிடுவோம். ஒவ்வொரு தடவை வந்து சைலோவில் டேங்கர்லேருந்து வரக்கூடிய மில்காக இருந்தாலும் சரி, கேன்லேருந்து வரக்கூடிய மில்காக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு தடவையுமே அதை வந்து பரிசோதனை செஞ்சு அதுக்கு வந்து எவ்வளோ நேரம் எம்பிஆர்டி இருக்குது, அந்த பால் வந்து கரெக்டான முறையில் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் ஒவ்வொரு தடவையும் பார்த்து செக் பண்ணி அதுக்கப்புறமா தான் நம்ம சைலோலலாம் ஏற்றுறோம். அந்த பால் நல்லா கரெக்டான தரமுள்ள பாலை மட்டும்தான் எடுத்து நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் ஷாஷட்டுக்கு ரெடி பண்ணுறோம். அப்படி ரெடி பண்ணுற பால் வந்து பாக்கெட்டாக சேகரித்து நம்மளோட எஃபிடியில் ரெடி பண்ணி நம்ம ஏற்றுறோம். கோல்டு ஸ்டோரேஜில் வந்து ரெடி பண்ணுறோம். கோல்டு ஸ்டோரேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கெட்டாக தயார் பண்ணக்கூடிய பால் எல்லாத்தையுமே வந்து 4 டிகிரியில் திருப்பியும் குளிர்விக்கான முறையில் குளிர்விச்சு அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு வந்து வண்டியில் சேகரிக்கிறாங்க. ஒவ்வொரு கன்சைன்மெண்ட்லேயுமே வந்து சேகரிக்கிறாங்க. அப்படி சேகரிக்கக்கூடிய ஒவ்வொரு பாலையுமே என்ன பண்ணுறாங்கன்னா வண்டியில் அனுப்பி, பஃப்டு வண்டியில் தான் நம்ம அனுப்புகிறோம், நார்மல் வண்டியிலலாம் அனுப்புறது இல்லை. பஃப்டு வண்டியில் அனுப்புகிறப்ப அது ஒவ்வொரு முகவர்களுக்காக வந்து வந்து சேருது. ஓகேங்களா? இப்போ வெயில் காலம் ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம என்னதான் 4 டிகிரியில் வச்சாலும் இப்போ இயற்கை வந்து எப்படி இருக்குது, நம்ம நார்மலாக இருக்க டெம்பரேச்சரை விட இன்னும் 5 டிகிரி அதிகமாக தான் இருக்குது. ஸோ அதிகமாக இருக்கும் பட்சத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், நாங்கள் வந்து சேஃப்டியாக 4 டிகிரியில் அனுப்புகிறோம். ஆனால் அது உங்கள் சைடு வந்து சேரும் பட்சத்தில் அது வந்து 5 டிகிரியில் வரும். அந்த 5 டிகிரியில் வரக்கூடிய அந்த பாலை வந்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் உங்கள் சைடு வந்து ரீச் ஆகுது அப்படின்னா அதை ப்ராப்பராக நீங்கள் ரெஃப்ரிஜிரேட் பண்ணணும். முன்னாடி மாதிரி கிடையாது. இப்போ வந்து கூலிங் காலத்தில் வந்து கொஞ்சம் லேட் ஆனால் கூட என்ன ஆகும், 4 டிகிரிங்கிறது அப்படியே மெயின்டைன் ஆகும். ஆனால் இப்போ இயற்கையே வந்து அதிகமான டெம்பரேச்சர் இருக்கிறதுனால நீங்கள் உங்கள் சைடு வந்த உடனே அந்த பாலை வந்து என்ன பண்ணணும்னா ப்ராப்பராக ரெஃப்ரிஜிரேட் பண்ணணும். அப்படி பண்ணலை அப்படின்னா என்ன ஆகும், 4 டிகிரி பால் உடனே 6 டிகிரி 7 டிகிரி அந்த மாதிரி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா உங்கள் சைடு வந்த உடனே ப்ராப்பர் ரெஃப்ரிஜரேஷன் பண்ணி அதை முறையான வகையில் நீங்கள் வந்து பாதுகாக்கணும். அப்போ தான் என்ன பண்ண முடியும், நீங்கள் கன்சியூமருக்கு கொடுக்கும் பொழுது எந்தவித கம்ப்ளைண்ட்ஸும் இல்லாமல் உங்களால் வந்து கொடுக்க முடியும். ஸோ அதனால பாலை பொறுத்த வரைக்கும் ப்ராப்பரான ஒரு க்ளீனிங், உங்கள் இடத்த வந்து ப்ராப்பராக க்ளீன் பண்ணிக்கோங்க. இந்த ஈ பூச்சி அது மாதிரிலாம் இல்லாமல் நீங்கள் பாதுகாத்துக்கோங்க. ஏன்னா பால் வந்து சீக்கிரமாக அப்சர்வ் பண்ணக்கூடிய தன்மை இருக்குது. அதனால உங்கள் சைடு உள்ள இடங்களெல்லாம் வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் பாலில் வந்து எந்த வித ஸ்மெல்லோ அதுவோ இதுவோ எதுவும் இல்லாமல் நீட்டாக இருக்கும். அதனால ப்ராப்பராக பாதுகாத்துக்கோங்க. இப்போ கூலிங் சீசன் அப்படிங்கிற, இப்போ வெயில் காலம் அப்படிங்கிறதுனால அதிகமாக மக்கள் வந்து கூலிங் அதிகமாக விரும்புவாங்க. அதனால ஐஸ்கிரீமாக இருக்கட்டும், உங்கள் குல்ஃபி எது அந்த ஐஸ்கிரீம் வகைகள் எதுவாக இருந்தாலும் சீக்கிரமாக பாலை வந்து அந்த ஸ்மெல்லோ இல்லை வேறு எந்த ஒரு ஓடராக இருக்கட்டும், அந்த எல்லாமே வந்து சீக்கிரமாக அப்சர்வ் பண்ணக்கூடியது. அதனால என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் இடங்களை வந்து இந்த வெயில் காலத்தில் நீட்டாக வச்சுக்கோங்க, ப்ராப்பராக பராமரிங்க. ஏன்னா இப்போ மாம்பழ சீசன் அப்படிங்கிறதுனாலையும் ஈக்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால உங்கள் இடத்த க்ளீனாக வச்சுக்கோங்க, ப்ராப்பர் ரெஃப்ரிஜரேஷனை ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்தால் கூட நாங்கள் வந்து அதை சரியான முறையில் நாங்கள் உங்களுக்கு கரெக்ட் பண்ணி கொடுக்குறோம்.
அதுக்கு ஒன்றுமே பதில் இல்லைங்க. முன்ன இருந்தவங்கெல்லாம் வந்து டேபிளுக்கெல்லாம் வந்துருச்சு, ஒன்றும் கையெழுத்தாயின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நீங்கள் 1 ரூபா 60 காசு போட்டால் எங்களுக்கு கட்டுப்படி ஆகாது.
சரி.
அது இல்லாமல் ஒரு நாளைக்கு குறைஞ்சது 3 பாக்கெட் 4 பாக்கெட்டான லீக்கேஜ் இல்லாமல் வரவே வராது. அந்த பாக்ஸும் க்ளீன் கிடையாது. நீங்கள் மேடம் சொன்னாங்க ரொம்ப க்ளீனாக இருக்குன்ட்டு. அந்த லீக்கேஜ் பாலை எடுத்துகிட்டு போய் ஒரு அரை மணி நேரத்துலேயே காய்ச்சினுங்கன்னா கெட்டு போயிடும். அந்த பாக்ஸ் எந்த பாக்ஸுமே க்ளீனே கிடையாது.
தப்பு சொல்றீங்க.
ஆமாங்க, டப்பு க்ளீனே கிடையாது. அதான் எங்களுக்கு வந்து கமிஷனை ஜாஸ்தி படுத்தி கொடுக்கணும். அதான் எங்களோட இது.
தயிர் சேரல. கஸ்டமர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு 10 நாளாகவே தயிர் புற போட்டால் தயிர் ஆகாது, தண்ணி மாதிரி அப்படியே இருக்கும், தயிரே சேராதுன்னு சொல்லி கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல, பால் இருந்து தயிர் போடுறாங்க.
ஆமாம், பால்லேருந்து தயிர் போட்டான்னா அது தயிர் ஆகாமல் அப்படியே இருக்கும், அது அந்த மாதிரி தயிர் சேராமல் இருக்குது.
எந்த பால் போடுறாங்க? டிலைட்டா எஃப்சிஎம்?
டிலைட்டில் போடுறாங்க. டிலைட்டில் வந்து அது கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க கஸ்டமர்ஸ். இதே சேம் தான், டப்ஸு க்ளீனிங் வரல.
பால் மிக்க ஏற்கனவே நம்ம 22 டன் 22,000 கிலோ வந்து நம்ம விற்றோம். நான் ஆக்சுவலி நான் முதலே சொன்னேன், இவங்க வந்து நம்மளுடைய ஏஜென்ட்ஸ் வந்து நிறைய சொல்லுங்க. ஒண்ணு அவங்க வருமானம் பெறணும், அது மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து ஏஜென்ட்டுக்கு தான் நம்ம முதல்ல கொடுக்க பார்த்தோம். முதல்ல தெரியாத ஏதோ கூட்டி வந்துருக்காங்க. உங்களுக்கு வந்து நம்ம ஒரு வாரம் முன்னாடியே கொடுத்தோம். நீங்க எந்த மாதிரியான வீடியோ உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா அந்த செய்தி கொடுத்தேன். ஏன்னா எங்களுக்கு வந்து மராத்தம்.
சென்னையிலிருந்து நம்ம ஸ்வீட் வருது. அதனால உங்களுக்கு எந்த மாதிரியான ஸ்வீட் வருதுன்னா, உங்களுக்கு அந்த தீபாவளிக்கு ஒரு தீபாவளியா இருக்கட்டும், பொங்கலா இருக்கட்டும், அது எந்த சமயத்துல கிடைக்குதோ நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கொண்டாரு. நம்ம தீபாவளி முடிஞ்சு போய் உங்களுக்கு பொங்கல் வரனால எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்களை விற்கவும் முடியாது, கெட்டு அதிகமாக. இது எதுக்காக அப்படின்னா, இப்ப நம்ம வந்து ஒரு திட்டம் மாதிரி நம்ம இங்க வந்து நம்ம தமிழ்நாட்டிலேயே இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு வந்து நம்ம மார்க்கெட்டிங் ஸ்ட்ரக்சர் வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு ப்ரொபோசல் கொடுத்தோம். அப்ப வந்து யூனியன் கொடுத்தாங்க. அப்ப நம்ம வந்து NDDB மூலமா ஒரு ப்ரொபோசல் கொடுத்தோம். இந்த மாதிரி எங்களுக்கு வந்து பால் எங்கிட்ட ஒரு இருக்கு, ஆனா விற்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 28,000 தான் விற்கிறோம். இதை வந்து நாங்க விற்பதற்கு எங்களுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இங்க ஒசூருங்கிற ஒரு மாநகராட்சி இருக்கு, இங்க வெறும் 15,000 லிட்டர் பால் தான் நம்ம விற்கிறோம் அப்படிங்கிற ப்ரொபோசல் கொடுத்ததுமே அவங்க ஆராய்ச்சி பண்ணி தமிழ்நாட்டிலேயே நமக்கு மட்டும்தான் ஒரு கோடி ரூபாய் வந்து ஒரு ஸ்கீம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க சொல்லியிருக்காங்க. இந்த மேல நீங்க பார்த்துருக்கீங்களா? இது 2 வருஷத்துக்கு இந்த ஸ்கீம் போட்டிருக்காங்க. 24, 25, 25. இதை வந்து நம்ம என்னென்ன பண்ண போறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு தெளிவா இருக்கும். இந்த ஸ்கீம்ல வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ரொம்பவும் ஒரு ஆர்வம் இல்லாம உற்சாகம் இல்லாம ரொம்ப இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் அவங்க அவங்களுக்கு முதல்ல வந்து ஒரு ட்ரைனிங் மாதிரி கொடுக்கணும். முதல்ல அவங்க கூட்டத்தை கூட்டி அவங்களுக்கு என்ன மாதிரியான தேவைகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டறிஞ்சு இப்ப நாங்க உங்களுக்கு ஒரு கூட்டம் போட்டிருக்கோம். இந்த விரைவில் வந்து ஒரு நாங்க கர்நாடகா வரைக்கும் கூட்டிட்டு போய் அங்க ஒரு நாள் கூட நாங்க ட்ரைனிங் கொடுக்க வேண்டிய பெங்களூர்ல வந்து ட்ரைனிங் நாங்க கொடுப்போம். எப்படி வந்து நம்ம அப்ரோச் பண்ணணும், எப்படி நம்ம கன்சியூமர்கிட்ட பேசணும், கன்சியூமரோட டிமாண்ட் என்ன, அதுல வந்து நம்ம எப்படி சரி பண்ண போறோம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ட்ரைனிங். அந்த 2 இயர்ஸ்ல வந்து நம்மளுடைய எய்ம் என்ன அப்படின்னா, இப்ப 28,000 வித்துட்டு பால் வந்து ஏறக்குறைய ஒரு 50,000 போகணும் அப்படிங்கிறதுக்காக இது மார்க்கெட்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உங்களுக்கு வந்து தேவை எல்லாமே நம்ம வந்து முக்கியமான சப்சிடியாக கொடுத்தா அது ஃப்ரீயாகவும் கொடுக்குறது.
எல்லாருக்கும் நீங்க சொல்லிருக்கீங்க. அதை கண்டிப்பா இந்த 2 வாரத்துக்குள்ள உங்க எல்லாத்தையும் கொடுத்து கொடுத்தாங்க. அது டவுன் பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் எஃப்டிஐ வந்து கண்டிப்பா நாளையிலிருந்து இது பண்ணிடுவாங்க. அது நிறைய கிளீன் தான் அனுப்புறாங்க. இருந்தாலும் அது நிறைய அந்த பாசிட்டிவ் இருந்தீங்க, அது கண்டிப்பா பண்ண சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து தயிர், மோர் வந்து டேரி கொஞ்சம் பண்ண சொல்றீங்க. அது டெய்ரி வந்து இருக்கும், அவங்க கன்சிடர் பண்ணி பண்ணிடுவாங்க. அது மாதிரி பழங்களுக்கு வந்து 2 நாள் சொன்னாலும் அவங்க ஃபெசிலிட்டி அனுப்பி சொல்லிருக்காங்க. அதுக்கப்புறம் லீக்கேஜ் வந்து அதுக்கு வந்து நம்ம என்ன அளவு கொடுத்தோமோ அதை தாண்டி இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க எனக்கு சொல்லுங்க, நான் உங்களுக்கு என்ன ரிட்டர்ன் வாங்கி தரேன். Plus அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சார் சொன்ன மாதிரி வந்து அடுத்து ஆனா தீபாவளிக்கு சென்னையிலேருந்து ஸ்வீட்ஸ் நிறைய வருது. அது இருந்தாலும் நீங்க என்னென்ன ஸ்வீட்ஸ் என்ன கொடுத்தீங்களோ அதே ஸ்வீட் நிறைய வாங்கி தரேன். ப்ளஸ் நாங்கள் ஓணம் ஸ்வீட் சொல்றது எல்லாத்தையும் உங்க எல்லாருக்குமே நான் கொடுக்க சொல்றேன், அதையும் வாங்கிங்க. அது இல்லாம பார்த்தீங்கன்னா டைம் வந்து டைமிங்லாம் கரெக்டாக வருது. அதுக்கப்புறம் வந்து அந்த பாயிண்ட்ல வந்து அவங்களுக்கு எம்ஆர்பி இருக்குது, சொல்றீங்க, அதுவும் சரி பண்ணி கொடுக்கறதுக்கு ஆக்ஷன் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து கமிஷன் மெயினாக கமிஷன் சொல்றீங்க, அது வந்து ஜிஎம் சார் வந்து கமிஷன் பண்ணி உங்களுக்கு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்றோம். இதெல்லாம் போகிறது வேணாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம வந்து ரஜினி பக்கத்துல இருக்கோம், இது கர்நாடகத்துல இருக்கோம். அவங்க வந்து கர்நாடகால இருந்து உங்களுக்கு வந்து கம்பெனிக்கெல்லாம் விசிட் போறப்ப பார்த்தேன், நந்தினி பால் வாங்குறாங்க. ஏன்னா பால் கொஞ்சம் நேரம் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு, அதனால வாங்குறேன்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்க பால் வந்து வாங்குறாங்க, அதுக்கப்புறம் நந்தினி பால் வாங்குறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு என்னன்னா ஒன்று நாள் வந்து நந்தினி வந்து 4 ரூபாய் விற்கிறாங்க. எல்லாம் பார்த்துருக்கீங்க டாடா. ஸோ நம்ம என்ன சொல்றோம், ஏஜென்ட் சொன்ன மாதிரி ஏஜென்ட் வந்து எப்பயுமே வந்து அதை தனி வந்துடக்கூடாது, ஏற்றி பாலை வந்து போடக்கூடாதுங்கிற அடிப்படையில் நம்ம நிர்வாகம் என்ன பண்றாங்கன்னா இதே இதுல மெயின்டைன் பண்ணி இதே பழைய வைக்கிறாங்க. அதனால பால் இன்க்ரீஸ் ஆகுறது நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய பெரிய கம்பெனி யாராவது இருக்கீங்க, ஏஜென்ட் அவங்க நேரா போய் நீங்க போயிட்டு பேசி வாங்கலாம். ஹெல்ப் கேட்டா கவலை வராது, வந்து கொஞ்சம் ஆர்டர் கொடுக்குறோம். அவங்க எப்பயுமே மார்க்கெட்டிங் ரெடியா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் முக்கியமான இது. இதை அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ முக்கியமான வந்து ஸ்டீல். இப்போ நீங்க கேட்டீங்க எங்களுக்கு வந்து கூலிங் வெயில் நேரத்துல கூலிங் ஏறப்படுது, நிறைய பீஸ் தேவைப்படுது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுது. ஒரு ஏற்கனவே நாங்கள் எவ்வளோ ஏழு எடுத்துக்கலாம். அவங்க வந்து நாங்கள் போய் கேரளா சில கடைகள் பால் இதெல்லாம் போய் எங்களுக்கு பீஸ் தரீங்களா வாங்கிட்டு வந்து அப்போ நாங்கள் போட்டு கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி நீங்க கை விட்டு வாய்ப்பு நிறைய இருக்கும். ஸோ அதுக்கு இருக்காங்க என்ன பண்ணலாம், உங்களுக்கு வந்து கடந்த ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஜிஎம் தலைமையில் நாங்கள் எடிஜி போய் இந்த மாதிரி வந்து எங்களை இத்தனை ஏஜென்ட்காக இவ்வளவு முகவர்கள் மாநாடு இருக்கு, இதனால வந்து எங்களுக்கு வந்து இப்ப இருக்கிற ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி ஆகுது, எங்களுக்கு பண்ண முடியல அப்படின்னாங்க. அதனால நீங்க சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி ஜிஎம் மூலியமா நாங்கள் ப்ரொபோசல் அனுப்பிட்டோம். அதுவும் அப்ரூவ் ஆகி நம்ம மொத்தம் வந்து 11 அனுப்புறாங்க. அதுல வந்து கிருஷ்ணகிரி மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. 1 கோடி ரூபாய் நம்மளுக்கு வந்து சாங்ஷன் ஆயிருக்கு. ஸோ அதுல வந்து என்னன்னா மெயினா மார்க்கெட்டிங் சென்டர்னு ஒரு டாபிக் கொடுக்குறாங்க. என்னன்னா மார்க்கெட்டிங் வந்து யாரெல்லாம் வந்து பீஸ் வாங்க முடியாத இந்த மாதிரி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வெளியில வந்து நீங்க போய் வாங்குறீங்கன்னா 20,000 30,000 கொடுத்து வாங்குவீங்க. இப்ப நாங்க வந்து இதுல வந்து ஒரு சப்சிடி கொடுத்தாங்க. அதுக்கு வந்து நாங்க ஒரு குறைஞ்ச டெபாசிட்ல உங்களுக்கு வழங்குவோம். ஸோ அந்த மாதிரி இப்போ நாங்க சொல்லி வாங்கியிருக்கோம். அதுல என்னென்ன காம்பவுண்ட்ஸ்னா மொத்தம் 5 காம்பவுண்ட் கொடுத்துருக்காங்க. அதுல வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து முகவர்களுக்கும் வழங்கணும். அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஆல்ரெடி ஃபீஸ் இருக்கும், கூட வச்சிருக்கீங்க. ஸோ எது இல்லையோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன மிகவும் டெபாசிட் நம்ம ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த ஸ்கீமோட சிறப்பு அம்சம்.
சம்டைம்ஸ் வந்து லீக்கேஜ் வந்து வெளியில வரும். அது சஜஷன் கரெக்டாக தேவை. அடுத்தது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டைலில் பார்த்தீங்கன்னா ஒரு 9 மணியே சம்டைம்ஸ்
இல்ல, இப்ப வந்து என்னன்னா, இங்க இறங்குறவங்க
லீக்கேஜ்.
தட்டிட்டு அவர் யாரு யாரும் தெரியல.
அவர் யாரு?